Hi viewers, welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கம்ப்யூட்டர் அப்ரிவேஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு எக்ஸாமுக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு எக்ஸாமுக்கும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும், ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இப்போ வந்து இந்த வீடியோ வந்து கோஆப்ரேட்டிவ் எக்ஸாமுக்காக நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா டெஃபினட்டாக உங்களால் 6 to 8 questions வரையும் உங்களால் ஆன்சர் பண்ண முடியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது மட்டும் இல்லை, முதன் முறையாக இந்த சேனலில் யார் வீடியோ பார்க்குறீங்களோ நீங்கள் கட்டாயமாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். இன்னும் நாங்கள் ஏகப்பட்ட ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இதுக்கு முன்னாடி வரையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 10 வீடியோ போட்டிருக்கோம். Computer fundamentals, MIS, general knowledge எல்லாத்தையும் போட்டிருக்கோம். ஸோ அதையும் பார்க்காதவங்க அதையும் கோத்ரூ பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர். ஸோ கம்ப்யூட்டரோட அப்ரிவேஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா commonly operated machine particularly used for trade or technology, education and research. இந்த கோஆப்ரேட்டிவ் பேங்க் எக்ஸாமை பொறுத்தளவு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ரிவேஷன் வந்து MCQ ஆர்டரில் தான் இருக்கும். ஸோ அதனால் அந்த பேட்டர்னில் எந்த சேஞ்சஸும் கிடையாது. ஆனால் அப்ரிவேஷன்ஸ் வந்து 1 to 1 பார்க்குறப்ப உங்களுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா எம்சிக்யூவில் வந்து அது ரிசம்பிளான ஏகப்பட்ட ஒரு ஆப்ஷன்ஸ் இருக்கும். அதை நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் இந்த ஒரு வீடியோ மேக் பண்ணுறோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா AAC அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் ஆடியோ கோடிங். அதாவது இது வந்து ஒரு கைண்ட் ஆஃப் அவுட்புட். AI அப்படின்னா ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், செயற்கை நுண்ணறிவு. அடுத்து பார்த்தீங்கன்னா ARPANET அப்படின்னா advanced research project agency network. அடுத்து ALGOL என்ன பார்த்தீங்கன்னா algorithmic language. ALU arithmetic logic unit. AOL America online. API application program interface. யார் யாரெல்லாம் வந்து ப்ரோக்ராம் பண்ணுறீங்களோ அவங்களுக்குலாம் இது தெரிஞ்சிருக்கும், ஏபிஐனா என்ன, ஃபங்க்ஷன்ஸ்னால் என்ன அப்படின்றது. APT அப்படின்னா automatically programmed tooling. ARP address resolution protocol. ASP active server page. ATM asynchronous transfer mode. இது வந்து நம்ம பார்க்குற எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு கம்ப்யூட்டர் ஓரியன்டான ஒரு எக்ஸ்பென்ஷனில் அப்ரிவேஷன்ஸ் தான். அதனால் நம்ம வந்து எந்த ஒரு காமன் டெர்மினாலஜி கொண்டு வந்து இங்கே சேர்த்துடக்கூடாது. AVI audio video interleave.
ASCII American Standard Code for Information Interchange. இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸஸில் பார்த்துருக்கோம். அதெல்லாம் யார் பார்த்துருக்கீங்களோ அவங்களுக்குலாம் அது வந்து இது ஒரு ரிவைஸ்டு சப்ஜெக்ட் மாதிரி தான் இருக்கும், ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் யார் வந்து இதுக்கு முன்னாடி நாங்கள் இந்த சேனலில் போட்டிருக்க வீடியோ பார்க்கலையோ அதை பார்த்துட்டு வந்துடுங்க. நம்ம கிட்டத்தட்ட ஒரு 10 வீடியோஸ் போட்டிருக்கோம், எம்ஐஎஸ்க்கும் சரி கம்ப்யூட்டர் ஃபண்டமெண்டலுக்கும். அதனால் அதை பார்த்துக்கோங்க. அதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப சிம்பிளாக இருக்கும். AT advanced technology, AUI attachment unit interface, BASIC beginners all purpose symbolic instruction code, BCD binary coded decimal, BHTML அப்படின்னா என்னென்னா broadcast hypertext markup language, BMP bitmap, BIOS basic input output system, B2B business to business, B2Cனா business to consumer, BIU bus interface unit, BPS அப்படின்னா bytes per second, BCC blind carbon copy. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா CAI computer aided instruction, CDMA code division multiple access, CRT cathode ray tube. இந்த சிஆர்டி இது மாதிரி ஏகப்பட்டது, பிசிடி எல்லாமே வந்து ஆல்ரெடி நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஆன்லைன் கிளாஸஸில் பார்த்துருக்கோம். அதனால் இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் யார் பார்த்துருந்தாங்களோ. CAD computer aided design, CADD அப்படின்னா என்னென்னா computer aided design and drafting, CD
Compact disc.
CDRW அப்படின்னா compact disc rewritable, CAM computer aided manufacturing, CROM computerised range of motion, CD-ROM compact disc read only memory, CMD command, CISC CISC அப்படின்னா என்னென்னா complex instruction set computers, COBOL அப்படின்னா common business oriented language, CPI clock or cycle per instruction. அதாவது இந்த மாதிரி ஸ்லாஸ் போட்டிருக்கோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ன பார்க்கலான்னா கிளாக் பர் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கான்னு பாருங்கள், இல்லை அப்படின்னா சைக்கிள் பர் இன்ஸ்ட்ரக்ஷன் இருக்கான்னு பாருங்கள். இந்த ரெண்டில் ஒன்று தான் கட்டாயம் இருக்கும். இந்த ரெண்டில் எது இருந்தாலும் அதுதான் ஆன்சர், அதை தான் நீங்கள் சூஸ் பண்ணணும்.
CPU Central Processing Unit, CSS Cascading Style Sheets, CUI Character User Interface, DAT Digital Audio Tape, DDR Double Data Rate, DDR-SDRAM அப்படின்னா double data rate, synchronous dynamic random access memory. அதாவது முன்னாடி என்ன பார்த்தோம்னா DDR அப்படின்னு பார்த்தோம், அது என்னென்னா டபுள் டேட்டா ரேட். இப்போ என்னென்னா DDR-SDRAM. டிடிஆர்ன்றது மாறப்படுதில்ல, டபுள் டேட்டா ரேட் தான். SDRAM அப்படின்னா ரேம்னா நமக்கு தெரியும் ரேண்டம் அக்சஸ் மெமரி, SD அப்படின்றது சின்க்ரோனஸ் டைனமிக். ஸோ SDRAM அப்படின்னா synchronous dynamic random access memory. DOS அப்படின்னா டிஸ்க் ஆப்ரேட்டிங் சிஸ்டம். DOC அப்படின்னா டேட்டா ஆப்டிமைசிங் கம்ப்யூட்டர். அடுத்து வந்து டிஓசின்னு ஒன்று இருக்குது. இது வந்து டாக்குமெண்ட். நம்ம வந்து டாக்குமெண்ட் ஸ்டோர் பண்ணல டாட் ஃபார்மேட்டில், அதெல்லாம் டாட் டிஓசி அப்படின்னா டாக்குமெண்ட், அதுதான் வந்து அந்த doc. DVD digital versatile disc, DVI digital visual interface, DVD-R digital versatile disc recordable, DVD-RW அப்படின்னா digital versatile disc rewritable, DBMS database management system, DRAM dynamic random access memory, இதையும் நம்ம வந்து ஆல்ரெடி பார்த்துருந்தோம் ப்ரீவியஸ் சப்ஜெக்டில். DDL data definition language, DHTML dynamics hypertext markup language, HTML hypertext markup language, dynamic hypertext markup லாங்குவேஜ்ன்றது DHTML. அடுத்து பார்த்தீங்கன்னா DNS domain name system, DPI dots per inch. ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி உள்ள பிரிண்டரில் நம்ம இதெல்லாம் இந்த சப்ஜெக்டில் பார்த்துருக்கோம், இந்த எக்ஸ்பென்ஷன் பார்த்துருக்கோம். DNA distributed internet architecture. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், நம்ம பார்க்கக்கூடிய இங்கே எக்ஸ்பென்ஷன் எல்லாமே வந்து கம்ப்யூட்டர் ஓரியன்டான ஒரு டெர்மினாலஜி தான், அதனால் அதை தான் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். ஸோ DNA அப்படின்னா டிஸ்ட்ரிபியூட்டட் இன்டர்நெட் ஆர்கிடெக்சர். அடுத்து டிஆர்பநெட் அப்படின்னா defence advanced research project agency network.
DVR digital video recorder. அடுத்து பார்த்திங்கன்னா இ காமர்ஸ், எலக்ட்ரானிக் காமர்ஸ். அடுத்து EDGE, enhanced data rate for GSM evolution. So ஜிஎஸ்எம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா global system for mobile communication, அதுதான் ஜிஎஸ்எம். ஸோ எட்ஜ் அப்படின்னா enhanced data rate for GSM evolution. அதில் ஜிஎஸ்எம் அப்படின்னு மீனிங் என்னென்னா global system for mobile communication. அடுத்து இடிஐ அப்படின்னா எலக்ட்ரானிக் டேட்டா இன்டர்சேஞ்ச். இடிபி அப்படின்னா எலக்ட்ரானிக் டேட்டா ப்ராசஸிங். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இடிஎஸ்ஏசி அப்படின்னா electronic delay storage automatic calculator. EDVAC அப்படின்னா electronic discrete variable automatic compute. EB exabyte. Exabyte அப்படின்னா 1000 power of 6. EIB XB byte அப்படின்னா 1024 power of 6. So அதுதான் இந்த மேஜர் டிஃப்ரென்ஸு, இந்த எக்ஸாபைட்டுக்கும் இஐபி எக்ஸ்பி பைட்டுக்கும் உள்ள வித்தியாசம். அடுத்து பார்த்திங்கன்னா EPROM erasable read only memory. இதுவும் நம்ம கம்ப்ளீட்டாக கிளாஸில் பார்த்துருக்குறோம், இதுக்கு முன்னாடி உள்ள கிளாஸில் பார்த்துருக்குறோம். இ ப்ரோம் அப்படின்னா erasable programmable read only memory. அடுத்து EEPROM electrically erasable programmable read only memory. So அதுதான் வந்து இஇ ப்ரோமோட எக்ஸ்பேன்ஷன். அடுத்து பார்த்தீங்கன்னா email electronic mail. EFS encrypted file system. அடுத்து EDC electronic digital computer. அடுத்து பார்த்தீங்கன்னா ENIAC, அதோட எக்ஸ்பென்ஷன் வந்து electronics numerical integrator and calculator. அடுத்து FDC floppy disk controller. FDD floppy disk drive. அடுத்து பார்த்திங்கன்னா ஃபோர்ட்ரான், இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம், கம்ப்யூட்டர் சைடு இருக்கிற எல்லாருமேன்ட்டு. ஃபோர்ட்ரான் அப்படின்னா ஃபார்முலா ட்ரான்ஸ்லேஷன். FTP இது வந்து ஒரு ஃபைல் சர்வர் மாதிரி. ஸோ அதனால் ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோக்கால். ஸோ எஃப்டிபியோட எக்ஸ்பேன்ஷன் இல்லை ஸ்டாண்ட்ஸ் ஃபார் அக்ரோனிம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா file transfer protocol. FS file system. FAT file allocation table. FPS frames per second. FLOPS அப்படின்னா floating point operations per second.
அடுத்து FM frequency modulation, FM frequency modulation. அடுத்து பார்த்திங்கன்னா GB அப்படின்னா ஜிகாபைட். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா ஜிகாபைட் அப்படின்னா 1000 power of 3. GIB அப்படின்னா ஜிபி பைட். இது என்னென்ன அப்படின்னா 1024 power of 3, அதுதான் ஜிபி ஃபைட். அடுத்து பார்த்தீங்கன்னா GDI graphical device interface, GPRS general packet radio service, GUI graphical user interface. இதெல்லாம் முக்கியமான கம்ப்யூட்டர் டெர்மினாலஜி. அடுத்து பார்த்திங்கன்னா GBPS gigabytes or gigabits per second. அடுத்து 3GP third generation project, 3GPP third generation partnership project, GML geography markup language, GSM global system for mobile communication. இது ஆல்ரெடி நம்ம பார்த்துருந்தோம் இதே வீடியோவில். GHZ gigahertz, GIGO அப்படின்னா garbage in garbage out, HDMI high definition multimedia interface, இது எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம் HDMI output. HTTP hypertext transfer protocol, HTTPS அப்படின்னா ஹைபர்டெக்ஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் ப்ரோட்டோகால் செக்யூர். அடுத்து பார்த்தீங்கன்னா HTML hypertext markup language, HD hard disk, HDD hard disk drive. அடுத்து பார்த்தீங்கன்னா HPC handheld personal computer or high performance computer. So இதில் எது இருக்குதோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. HP Hewlett Packard or horse power, ரெண்டுமே கரெக்டு தான். ஆனால் உங்களுக்கு கொஷனில் ரெண்டில் ஒன்று தான் இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா HSDPA high speed downlink packet access, ISO international organisation for standardisation, IMAP internet message access protocol, Intel integrated electronics, ISP internet service provider, info information, IP அப்படின்னா இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால், IPv4 அப்படின்னா இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் வெர்ஷன் 4, IPv6 அப்படின்னா இன்டர்நெட் ப்ரோட்டோக்கால் வெர்ஷன் 6, இதுதான் இப்போ லேட்டஸ்ட் ஒன்று. IO input output, IOP input output processor. அடுத்து பார்த்தீங்கன்னா IBM international business machine, அடுத்து பார்த்தீங்கன்னா ஐசி, இன்டகிரேட்டட் சர்க்கியூட். அடுத்து பார்த்தீங்கன்னா ஐடி, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி. ஸோ இதுதான் பார்ட் 1 ஆக்சுவலாக அப்ரிவேஷனை பற்றின பார்ட் 1. ஸோ இதுக்கப்புறம் ரிமைனிங் உள்ளதை நாங்கள் பார்ட் 2வில் ரிலீஸ் பண்ணுறோம். ஸோ அந்த வீடியோவும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நம்புகிறோம். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம அந்த அப்ரிவேஷன் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா காமனான எல்லா பேங்க்குக்கும் எல்லா எக்ஸாமுக்கும் செட் ஆகும், ஸ்டூடெண்ட்டுக்கும் செட் ஆகும், கம்ப்யூட்டர் ஸ்டாஃப்ஸ்க்கும் இது பர்ஃபெக்டாக செட் ஆகும். அதனால் இந்த வீடியோ பற்றின இன்ஃபர்மேஷனை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனலை பற்றின இன்ஃபர்மேஷனை சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.